ஒவ்வொரு கொக்கச்சி கொள்ளர்ட்ட பிறந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணதில்லை வழக்கமாக பண்ணுறது ஆனால் இந்த படத்தில் வந்து சாப்பிட கான்ட்ரிபியூஷன் அதிகம் அப்புறம் வந்து இது வரைக்கும் நிறைய நியூ சிங்கர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன் ஆனால் ஒவ்வொரு நைட்டு வந்து இந்தியா லெவலில் உலக லெவலில் ட்ரெண்டான சிங்கர் நான் இது வரைக்கும் தான் நானே ஆகல இது வரைக்கும் ஒரே நாளில் வந்து விஷால் வந்து ஆல் ஓவர் பாப்புலர் விஷால் கர்நாடிக் சிங்கர்லாம் இருக்காங்க ஆக்சுவலாக இல்லை வழக்கமாக கர்நாடிக் படிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகும்ல அவரேஜாக ஒரு மூணு தான் ஆகும்ல வந்தார் நீங்கள் தான் பாடுறீங்கன்னோ உடனே கமகம் உடனே சரிகமாப்பா நீஷா அதெல்லாம் வேற லெவலில் பாடினாரு விஷால் கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த புது சிங்கருக்கான நாளைக்கு கான்சர்ட்டில் வேற பாடுறாரு இவர் பாடுறாருன்னு சொன்னானே கான்சர்ட் ஃபுல் ஓவர்ஃப்ளோ ஆவுது டிக்கெட் ஆக்சுவலா விஷால் பாடுறாருன்னு தெரிஞ்சவ நாளைக்கு பாடுறாரு நிஜமா ஃபர்ஸ்ட் ஆடுறாரு வேற அஞ்சலியும் அஞ்சலியும் விஷால் ஆடுறாங்க அவர் பாடுறாரு நாளைக்கு யாருமே சொல்லல இல்ல நான் சொல்றேன் ஸ்டேஜ்ல அதாவது சர்ப்ரைஸ் கொடுக்கணும் ஆசைப்பட்டேன் போட்டேன் சோ ஓவர் நைட் வந்து பாப்புலர் ஆகி ஷோல லைவ் கான்சர்ட்ல பாடுற அளவுக்கு வந்து திடீர்னு போயிட்டாரு ஒருவேளை ஏர் ரஹ்மானுக்கு ஜெய்ஹோக்கு அவார்டு கொடுத்த மாதிரி அவர் அவர் கொடுக்கும்போது ஸ்டேஜில் ஜெய்ஹோன்னு தான் சொன்னார்ல ஜெய்ஹோ நீங்கள் வந்து சுந்தர் சி சார் ஹோ விஜயண்ட் நீ ஹோ கொடுத்துட்டு கடைசியில் ஒரு தமிழ் தாய் வாழ்த்து போடுங்க அது பிரச்சனை வந்துருப்பது தேங்க்யூ ஸோ மச் ஃபார் சிங்கிங் திஸ் சாங் ஃபார் எஸ் விஷால் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக பாடினார் இல்லை சார் எந்த சிச்சுவேஷனும் இல்லாமல் கம்மகம்லாம் தைரியமாக பாது நானே இது வரைக்கும் கமகம் பாடினது இல்லை ஆக்சுவலாக கமகம் ஒரு பாடி காட்டுறீங்களா கமகம் மட்டும் சரி நீங்கள் வரும்போது பாடி காட்டுங்க ஸோ ஓவராலாக அந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லாேருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் ஷி ஹஸ்லட் ஜாப் ஆ நீங்க அந்த படத்துல அழகா இருக்கீங்கனு சொல்றீங்களே அஞ்சலி இப்போவும் சூப்பரா தான் பார்க்கீங்க என்ன சூப்பரா இருக்கீங்கப்பா மீடியா கரெக்டா கன்ஃபர்மேஷன் வாங்கி இருக்குங்க உங்களுக்கு குடுத்தாங்க கொடுப்பாங்களா கொடுப்போம் எல்லாம் மேம் அழகா இருக்காங்களா ஓகே கை தூக்குறாங்க எல்லாரும் தேங்க் யூ கேட்டு வாங்கறாங்க சரி இல்ல மனசுல வச்சிருறாங்க வைக்கப்படுறாங்க நான் ஸ்டேஜு சப்போர்ட் பண்ணீங்க அவங்க ஓகே அப்படியே நான் நம்புறேன் ஆமா ஒவ்வொரு படத்துக்கும் பின்னாடியும் வந்து கண்டிப்பாக ஒரு புரோデューஸரோட கான்ட்ரிபியூஷன் அதிகம் சார் ஒரு டேரக்டர் एवरी கர்வ சுமக்கறாரோ தாய் மாதிரி அதுக்கு வந்து அப் தகப்பன் மாதிரி இருந்து தேவையான பொருளாதார சப்போர்ட்டு எல்லாத்தையும் மேக்சிமம் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர் ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த விதத்தில் வந்து இந்த படத்தில் நம்ம இயக்குனர் சாருக்கு நீங்கள் என்னென்ன மேக்ஸிமம் சப்போர்ட் முடியுமோ நீங்கள் பண்ணியிருக்கீங்க அது வந்து விஷுவலில் பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக தெரியுது நீங்கள் நிறைய படம் ஃப்யூச்சரில் ப்ரொடியூஸ் பண்ணணும் சார் ஒரு டைமில் கடல் இது நிறைய படம் நீங்கள் பண்ணிங்க ரீசெண்டாக ஒரு பாஸ் எடுத்துருக்கீங்க இந்த சக்ஸஸ் ஐ திங்க் நீங்கள் கெரியரில் பண்ண படங்கள்லேயே இதுதான் எனக்கு தெரிஞ்சு என் நாலேஜுக்கு பெரிய மெகா பிளாக் அப்படி நினைக்கிறேன் ஆக்சுவலாக நீங்கள் வந்து இதை தொடர்ந்து நிறைய படங்கள் ஃப்யூச்சர்ல ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எடிட்டர் சார் அண்ட் கேமராமேன் சார் ஆர்ட் டேரக்டர் சார் ரிச் உங்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய ரொம்ப மனமார்ந்த ஒரு தனிமரம் தோப்பாவதுன்ற மாதிரி உங்க எல்லாரோட உழைப்பும் கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் இந்த படம் வந்து கண்டிப்பாக வெளிய பெரிய படமாக வந்திருக்காது தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் ஜிமினி ஆடியோ சரண்யா கிரேட் ஜாப் பாட்டு ஒவ்வொரு